விவோ ஒரு நன்கு அறியப்பட்ட சீன ஸ்மார்ட் போன் பிராண்ட் ஆகும். இது அதன் புதுமையான அம்சங்கள் மற்றும் ஸ்டைலான வடிவமைப்புகளுக்காக பிரபலமடைந்துள்ளது. அந்த வரிசையில் விவோ தனது சமீபத்திய மிட்ரேஞ்ச் போனான VIVO Y300 5G November 21ஆம் தேதி இந்தியாவில் அறிமுகப்படுத்தியது. VIVO Y300 5G ஆனது 120 Hz புதுப்பிப்பு வீதம் மற்றும் 1200 நிட்ஸ் உச்ச பிரகாசத்துடன் 6.7 இன்ச் AMOLED டிஸ்பிளேயுடன் வருகிறது. இந்த போனின் டிஸ்பிளே கைரேகை சென்சாருடன் வருகிறது மற்றும் சிறிது தூறல்கள் மற்றும் லேசான மழையை கையாள்வதற்கான IP64 water and dust resistant நீர் மற்றும் தூசி எதிர்ப்பு மதிப்பீட்டை பெற்றுள்ளது. டைமென்ஷன் பற்றி பேசுகையில் இந்த போனில் 163.17 mm நீளம் இருக்கிறது. அகலம் 75.93 மில்லிமீட்டர், திக்னஸ் 7.79 மில்லிமீட்டர் மற்றும் எடை 190 கிராம். கனெக்டிவிட்டி விருப்பங்களில் இரட்டை சிம் சப்போர்ட் வழங்குகிறது. 5G, இரட்டை 4G wallet, WiFi, Bluetooth 5.0, GPS மற்றும் USB Type-C board ஆகியவை அடங்கும். ஒலி செட்டிங்கிற்கு இது USB Type-C audio மற்றும் ஸ்டீரியோ ஸ்பீக்கரை கொண்டுள்ளது. இந்த போன் 4nm செயல்முறையின் அடிப்படையில் Qualcomm Snapdragon 2 Gen 4 செயலி மூலம் இயக்கப்படுகிறது. Y300 போனில் 8 வாட் பாஸ்போர்ட் சார்ஜிங் சப்போர்ட்டுடன் 5000 mAh battery உள்ளது. இந்த போனில் ஒலியியலை பொறுத்தவரை VIVO Y300 5G ஆனது பின்புறத்தில் மாத்திரை வடிவ கேமரா கட்அவுட்டுடன் கொடுக்கப்பட்டுள்ளது. இது 50 MP Sony IMX882 முதன்மை ஷூட்டர் மற்றும் 2 MP bokeh sensor ஆகியவற்றை கொண்டுள்ளது. முன்பக்கத்தை பொறுத்தவரை செல்ஃபிகள் மற்றும் வீடியோ அழைப்புகளை எடுக்க 32 மெகா பிக்சல் ஷூட்டரை காணலாம். VIVO Y300 5G இந்தியாவில் 8 GB RAM மற்றும் 128 GB, 256 GB storage வகைகளுடன் அறிமுகப்படுத்தப்படும். இந்த phone titanium silver, phantom purple மற்றும் எம்ரால்ட் கிரீன் ஆகிய மூன்று வண்ணங்களில் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. 128 GB storage கொண்ட VIVO Y300 vanilla வேரியண்டின் விலை ரூபாய் 21,999 ஆகும். 250 GB மாடலின் விலை ரூபாய் 23,999 ஆகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.